ஸ்ரீமாத்ரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பூலோக கைலாசம் என்று போற்றப்படும் kasi நகரில் எழுந்தருளி உள்ள அன்னையின் சக்தி பீடத்தை நாம தரிசித்துக் கொண்டு இருக்கோம். கங்கை கரையில் உள்ள மீர்காட்டில் அமைந்துள்ள அன்னை விசாலாட்சி கோவில் மணிகர்ணிகா சக்தி பீடம் என்று போற்றப்படுகிறது. இங்கு தேவியின் காதணி விழுந்த இடமாக கருதப்படுகிறது. முத்துப்போல் அன்னையின் காதணி இருந்ததால் மணிகர்ணிகா என்று பெயர் ஏற்பட்டது என்று கூறப்படுகிறது. மேலும் சதிதேவியின் மூன்று கண்களில் ஒன்று இங்கே விழுந்ததாகவும் நம்பப்படுகிறது. காலபைரவர் இத்தலத்தில காவலராக எழுந்தருளி உள்ளார். தீர்த்தம் கங்கை தீர்த்தம், மணிகர்ணிகா தீர்த்தம், ஞானவாப்பி தீர்த்தம், சக்கர தீர்த்தம் முதலியன. விஸ்வநாதர் கோயிலுக்கு பக்கத்திலேயே தனி கோவிலிலே அன்னை விசாலாட்சி என்ற நாமத்தோடு இத்திருத்தலத்தில அருள்பாலித்துக் கொண்டு இருக்கிறார். விசாலாட்சி என்றால் அகன்ற பெரிய கண்களை கொண்டவள் என்று பொருள். இந்த பிரபஞ்சம் முழுவதையுமே தன் கண்களாலேயே அவள் ஆட்சி செய்து அத்துணை ஜீவராசிகளையும் தன் பார்வையாலேயே அவள் அருள்பாலித்துக் கொண்டு இருப்பதால் இவளுக்கு விசாலாட்சி என்ற திருநாமம் ஏற்பட்டது. கோவில் தென்னகத்து பாணியில கட்டப்பட்டிருக்கிறது. கோவில் சிறியதாக இருந்தாலும் உள்ளே அருள்பாலிக்கின்ற அன்னையின் கீர்த்தி மிகப்பெரியது. கர்ப்ப கிரகத்துல அன்னையின் இரண்டு சிலா வடிவத்திலே மூர்த்தங்களை நாம பார்க்கலாம். தற்போது நாம பார்க்கும் நின்ற கோலத்திலே எழுந்தருளி இருக்கும் அன்னையின் விக்கிரகம் கருங்கல்லால் ஆனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு கோவிலை புனரமைக்கும் போது ஸ்ருங்கேரி ஆச்சாரியரின் உத்தரவின் பேரில் இச்சிலை நிர்மாணிக்கப்பட்டது. அதற்கு பின்னால சுயம்பு மூர்த்தமாக கருங்கல்லில் அன்னை விசாலாட்சி எழுந்தருளி இருக்கிறார். இவருக்கு வெள்ளியால் கவசம் சாத்தப்பட்டு இருக்கு. இக்கோவிலில் அன்னை விசாலாட்சி சாந்த வடிவத்தோடு எட்டு திக்குகளிலும் பக்தர்களுக்கு அருள் புரியும் வகையில மணிகர்ணிகா பீடத்தின் அழகுற காட்சி அளிக்கிறார். ஆதிசங்கரர் இத்தலத்திற்கு எழுந்தருளிய பொழுது இங்கே சில காலம் அன்னையின் மேல் தவம் மேற்கொண்டு ஸ்ரீயந்திரம் ஒன்றை நிறுவியுள்ளார். நவராத்திரி ஒன்பது நாட்களும் நவதுர்கா வடிவில தோன்றி அன்னை விசாலாட்சி அருள்பாலிக்கிறார். இந்த முக்தி தலத்துல வந்து இயற்கையாக உயிர் நீத்தால் அந்த ஜீவனுக்கு முக்தி கிடைக்கும். ஆன்மா பிரியும் தருணம் அவர்களை அன்னை விசாலாட்சி தன் மடியிலே கிடத்தி கொள்கிறார். அப்பொழுது விஸ்வநாதர் அவர்கள் காதில் ராமநாமத்தை உபதேசிக்கிறார். ஆகவே அந்த ஆன்மாவானது பிறவியில்லாத நிலையை பெறுகிறது. நாட்டுக்கோட்டை நகரத்தாரால் இக்கோவில் நிர்மாணிக்கப்படுகிறது. ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டுல விஸ்வநாதர் கோவில் அருகே இடம் வாங்கி தமிழக கட்டிடக்கலை பாணியில இக்கோவில் கட்டப்பட்டது. பிலவ ஆண்டு தை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் வருடம் குடமுழுக்கு செய்யப்பட்டது. பின் ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி பதினெட்டுல நடைபெற்றது.
தீபாவளியின் போது மட்டும் இரண்டு நாட்களுக்கு நாட்டுக்கோட்டை நகர சத்திரத்தில் உள்ள ஸ்வர்ண உற்சவ விசாலாட்சி அம்மன் தரிசனத்திற்கு மண்டபத்தில் எழுந்தருளுகிறார். காசி நகரத்தில் வசிக்கும் மனிதர்கள் மட்டுமல்ல, அனைத்து ஜீவராசிகளுமே புண்ணியம் செய்தவை. இங்கு நாய்கள் குரைப்பதில்லை, பல்லிகள் சத்தம் எழுப்புவதில்லை, மாடுகள் யாரையுமே முட்டுவதில்லை, மேலும் பூக்கள் மணப்பதில்லை, எரிக்கப்படும் பிணங்களில் இருந்து துர்நாற்றம் வருவதில்லை. காசி நகரை சுற்றி நாற்பத்தைந்து கல் எல்லை வரை கருடன் பறப்பதில்லை. இதற்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு கூறப்படுகிறது. ராவண வதம் முடிந்த பின்பு ராமபிரான் சேதுவில் சிவபூஜை செய்வதற்காக அனுமானை காசிக்கு சென்று Shivalinga கொண்டு வரும்படி கூறினார். அனுமானும் ராமபிரானின் வார்த்தையை கட்டளையாக ஏற்று விரைந்து காசி நகரம் வந்தடைந்தார். இந்நகரத்திற்கு வந்து பார்க்கும் பொழுது எங்கும் சிவலிங்கமாக காட்சியளித்தது. இதில் எது சுயம்புலிங்கம் என்று தெரியாமல் தவித்தார். அப்போது ஒரு சிவலிங்கத்திற்கு நேராக கருடன் வட்டமிட்டார். பல்லியும் நல்லுரை கூறியது. இந்த இரு குறிப்புகளின்படி அது சுயம்புலிங்கம் என்று அறிந்த ஹனுமான் அந்த சிவலிங்கத்தை பெயர்த்து எடுக்க முற்பட்டார். காசி நகரின் காவலராகிய காலபைரவர் அதை கண்டதும் சிரம் கொண்டார். என் அனுமதி பெறாமல் எப்படி நீ சிவலிங்கத்தை இங்கிருந்து எடுக்கலாம் என்று கூறி ஹனுமனை தடுத்தார். அப்பொழுது பைரவருக்கும் அனுமனுக்கும் கடும் போர் நேர்ந்தது. அதை கண்டு தேவர்கள் பயந்து பைரவரிடம் வந்து வணங்கி, உலக நன்மைக்காக இந்த Shivalinga தென்னாடு போகிறது, அதை தாங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று வேண்டினார்கள். பைரவரும் தேவர்களின் வார்த்தையை கேட்டு சாந்தமடைந்து சிவலிங்கத்தை எடுத்துச் செல்ல அனுமதித்தார். ஆனால் அனுமன் தன் அனுமதி பெறாத சிவலிங்கத்தை எடுக்க உதவியதால் கருடன் காசி நகர எல்லைக்குள் பறக்க கூடாது என்றும் பல்லிகள் காசியில் இருந்தால் சத்தமிடக்கூடாது என்றும் பைரவர் சாபமிட்டார். அந்த சாபத்தின்படி இன்றும் காசி நகர எல்லைக்குள் கருடன் பறப்பதில்லை, பல்லிகள் சத்தமிடுவதில்லை. இப்படி சொல்லில் அடங்கா பல சிறப்புகளை உள்ளடக்கிய காசி கஷேத்திரத்தில் மற்றொரு சக்தி பீடமும் இங்கே அமைந்துள்ளது. அக்கோவிலை பற்றியும் அங்கே எழுந்து அருளியுள்ள அன்னையின் சிறப்பையும் நாம அடுத்த பகுதியில பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.